பாம்பாட்டி சித்தர் சமாதிக்கு போனோம்னா போயிருக்கீங்களா?
ம். போயிருக்கேன் சார். பாம்பாட்டி போனோம்னா சமாதிகள் போயிருக்கேன். ம்.
பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி போனோம்னா நிக்க விட மாட்டாங்க.
ஆ.
எதிரில் நின்று கும்பிடக்கூடாதான்.
ஓ, ஏன்? ஆ.
ஏகப்பட்ட கோமாளி வேலை பார்ப்பாங்க அங்க.
ஓஹோ, சரி சரி.
நிர்வாகத்துல எதுக்குன்னு ரெண்டு பேரை போட்டிருக்காங்க.
ஆ.
ஐயர் ஒடியாருவார் அங்கிருந்து, இதுல இருந்து சமாதியில இருந்து இங்க நிக்காதீங்க பாரு.
ம் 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 ம்.
ஏய்யா சாமிக்கு எதிரில் நிக்க கூடாதான்?
எதிரில் நிக்கக்கூடாது. ஆஹா. ம்
ஏன் முதல்ல அவர் எந்த திசை பார்த்து உட்கார்ந்துருக்காருன்னு தெரியுமா?
ம்
அடியில என்ன இருக்குன்னு தெரியாது உனக்கு.
ம் ம் ம்.
எதிரில் எப்படியா சொல்லுவ? சரி இப்படின்னா ரொம்ப நேரம் நிக்க கூடாது, ரெண்டு நிமிஷத்துக்கு மேல நின்னுட்டு நகருங்க நகரும்பா.
ஓ. ம்
ரொம்ப நேரம் இருக்க கூடாதும்பா. ஆனா கூட்டமே இருக்காது.
ம் ம் ம்.
அதுக்கே
ஓஹோ, அதுக்கே. ம் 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 ம்.
சரி இது என்னடா இது தொந்தரவா இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல உட்காரலாம்னு பார்த்தா உட்காரக்கூடாது, சாமிக்கு சமமா உட்காரக்கூடாதான்.
சமமா உட்காருங்க. Okay okay.
ஏ நீ மேலேயே நின்றுட்டு இருக்க சமாதி மேல தலை மேல காலை வச்சு
ஆ. ம். ஆமா.
நான் எதிரில் தள்ளி நிக்க உட்காரக்கூடாதான். சரி சரி அதுவும் சரியா.
ம்.
சமாதியில அமைதியா நாம இருக்கிற தவிர எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
வேலை.
சரி பின்னாடி போய் நின்னுக்கலாம்னா பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன்.
ஓ, அங்கேயும் உட்காரக்கூடாது.
எதிரில தான் நிக்க கூடாது, நீ அங்க பூஜை பண்ணிட்டு இருப்பான் அவன் கண்ணுல பட்டா தானே ஏதாவது சொல்லுவான்னு சொல்லிட்டு நேரா சித்தர் சமாதி பின்னாடி போய் நின்னுட்டு சரி கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுக்குவோம் சத்தம் இல்லாம வந்து பண்ண பக்கத்துல இருந்து நிப்பான்.
ஆ. ஆ, ஓகே. ம் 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 ம்
யாராதுன்னு பார்த்தா இவன் நிப்பான் வாட்ச்மேன் மாதிரி.
ம்
இங்க நிக்க கூடாதுங்க. எங்க தான்டா நிக்கணும், ஏன்டா அப்படி பண்றீங்க?
ம் ம் ம்.
பின்னாடி சாமி சமாதியில இருந்து கொஞ்சம் பக்கத்துல வந்து ஒரு அம்பாள் சமாதி இருக்கும்.
Okay okay. ம்
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்காது.
ம் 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 ம்.
சரி இங்கதானே உட்காரக்கூடாது, அங்கிட்டு போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நைஸா போயிட்டு அந்த கதவு திறந்துருந்துச்சு. போய் உட்காந்துக்கிட்டேன். எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டான். இங்க உட்காரக்கூடாதுன்னு மொத்தத்துல உட்காரக்கூடாது, எங்கதான் உட்காரணும்.
ஆ. உள்ளே என்ட்ரன்ஸ்.
வெளியில என்ட்ரன்ஸ் இருக்கும்,
ஆ ஆ. ம் ம்.
கேட் இருக்கும், கேட்டு கிட்ட போய் உட்காருங்கிறான்.
அடப்பாவி. ம். அது எதுக்கு வந்தோம் நம்ம? ஆ. ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவர் அவ்வளவு சீக்கிரம் டென்ஷன் ஆக மாட்டாரு, கூல், ரொம்ப கூல்.
ம் ம்.
சரியான கோவம் வந்துருச்சு அவருக்கு.
கூட வந்துடுறான். ஆ.
ராஜேஷ்
நம்ம ராஜேஷா?
ஆமா இருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ.
ஏன் இங்க நிக்க கூடாதுங்க அங்க நிக்க கூடாதுங்கிறது பண்ற இப்படியே பண்ணி பண்ணி அது பயங்கர கோவம் வந்துருச்சு அவருக்கு.
ம் ம். ஆ.
எப்பவும் வந்து அந்த கூல் லாஸே ஆகாது அவருக்கு.
ம் ம். ஆ, okay okay.
டெம்பர் ஆயிட்டாரு, திட்டுறாரு, நீங்க பண்றாருன்னா உட்காந்து பாத்துட்டு தான் இருக்காரு, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி சவுண்டா கத்துறாரு அவனை பார்த்து.
ம் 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 ம்.
அவன் இந்த மாதிரி எத்தனை பேர்த்த பார்த்திருப்பேன்.
ஆமா.
கத்திட்டு ஒரு தூரமா வந்து உட்காந்துட்டான்.
ம் ம்
சரி, இங்க சத்தம் போட்டு கடுமையா மூஞ்சி நீரா சிவந்து போச்சு. சரி போலாம் சாமி.
ம் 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 ம்.
கடைசியில போனா அந்த கேட்டு கிட்ட தான் உட்காந்துருக்கேன். கேட்டு கிட்ட இதே மாதிரி புலம்பிட்டு ரெண்டு வந்திருப்பாங்க, இதே மாதிரி ஜனங்க வந்திருப்பாங்க.
ஓகே. ம் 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 ம்.
இதே விஷயத்த அவங்கவுங்க அவங்கவுங்க குரூப்ல பேசிட்டு அப்படியே சத்தம் இல்லாம புலம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. உட்கார விட மாட்டேங்கிறாங்க.
Okay okay. ம்.
புலம்பிட்டு வெளியில இருந்துச்சு போயிட்டு என்ன பண்ண முடியும், வருவாங்க.
ஆ, அவ்வளவுதான். ம் ம்
அப்படி போனா அங்க சங்கரன் கோயில சங்கர நாராயண சாமி உள்ள போன உடனே ஒரு போலீஸ்காரர் நின்று இருந்தாரு.
ம். சரி. ம் ம். சரி.
நானும் அவரும் போறோம், வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு உள்ள போறாரு.
ம் ம்
எல்லாரையும் விட்டுட்டு. எனக்கு யாருன்னு அடையாளம் தெரியல. ஆனா கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தர் வந்திருந்தாரு, அவர் கூட இவர் வந்திருக்காரு பாக்குறதுக்கு.
ம். ஓஹோ, சரி சரி சரி. ஆ ஆ ம், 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 ஆ, உங்களை பார்க்க.
சங்கரன் கோயில இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு.
ஓகே.
ஆமா, பொன்னுசாமி ஒருத்தர் வந்திருந்தாரு.
ஆ ஆ ஆ. சரி சரி.
அவர் ரொம்ப பெரியவர், ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமா இதுக்கு போயிட்டு இருக்காரு, சபரிமலைக்கு போயிட்டு இருக்காரு குருசாமி.
ம். ஆ ஆ ஆ. ஓகே ஓகே ஓகே. ஆ, சரிங்க சார்.
அவரு கூட இவர் வந்திருந்தாரு. ஆனா எனக்கு அடையாளம் தெரியல, நானும் பார்த்தேன்.
சரி சரி. ஆ, சரி. ஆ, ஓகே. ஆ ஆ.
ஆனா இவருக்கு என்ன ஞாபகம் இருக்கு.
சரி சரி. ம் ம்
பார்த்ததும் கூட்டிட்டு போய் கருவறை பக்கத்துல உட்கார வச்சு ஏகபோக தரிசனம், எவ்வளவு வேணா உட்காந்துக்குங்க அப்படின்னு சொல்லி உட்காந்து இவர நேரம் படுத்தின பாட்டுக்கு இங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றாங்க அப்படின்னு ராஜேஷ்.
ம் ம். இந்தப்பா. ம் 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 ம். பாட்டுக்கு இது கொஞ்சம் கூல் ஆயிடுச்சு. ஆ. ம் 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 ம்
பாத்தீங்களா, அங்க படுத்தினதுக்கு இங்க வந்து தரிசனம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி காம் பண்றாங்களா அவரை.
ம்.
இந்த மாதிரி ஒரு சமாதிக்கு போனா இன்னைய நிலவரத்துக்கு உள்ள உட்கார முடியாது, நிக்கவே முடியாது.
ஆ ம். முடியாது. ஆ.
போவர் சந்நிதியில நிக்க முடியாது.
ம். அந்த சின்ன ஏற்கனவே நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க சாமி அங்க. ம்.
நின்னோம்னா கூட்டம் வந்து நகர்ந்து ஆகணும்.
ஆ. நான் வந்து தான் ஆகணும். ஆமா, அது இடம் சின்ன இடம்.
போக சொல்லுவாங்க, நாகரீகமா போக சொல்லுவாங்க, சாமி நகருங்க அப்படின்றாங்க.
ம். ஆமா ஆமா. ஆ.
கூட்டம் வருது நகர்ந்துட்டு வாங்க நகர்ந்துட்டு வாங்க அப்படின்னா.
ம் ம்.
இது எந்த சமாதியில நாம நினைக்கிற மாதிரி எல்லாம் பாத்திர முடியாது, உள்ள போக முடியாது.
ஓகே. பாத்துறோம். ம் ம்
ஆனா இங்க இங்கே மலையாள மண்டையம் பரவை சுவாமி சமாதி, அவரு அதுக்காகவே காத்துட்டு இருக்காரு.
ம். ம். ஓகே.
அவரு யாராவது ஒரு நல்ல ஆத்மா வராதா, முக்கிய நெறிக்கு போகக்கூடிய ஒருத்தன் வருவானா, அவனுக்கு இதை கொடுக்கலாமான்னு பொக்கிஷத்தை வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காரு.
வராத. ஆ. ம். ஓ.
அவங்களுக்கு அதுதான் ஆனந்தம். சிறை எல்லாத்துக்கும் உண்டு கலிகாலத்துல.
உண்டு. ஆ. ம்.
அப்படி இல்லை நம்ம ஈஸியா வந்து கடமை செஞ்சிடலாம்.
சமாதி ஆனதுக்கு அப்புறமா.
ஆமா, அந்த தொழிலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, தெய்வத்தையே தொழில் செய்ய விட மாட்டேங்கிறாங்க அவங்க வேலையை.
ம் ம் ம்
ஆனா இந்த நூற்றாண்டுல இப்போதைக்கு இருக்கிற இந்த சில காலங்களுக்கு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ம். ஓகே.
அதனால வந்த எல்லாரும் பயன்படுத்திக்கங்க.
கண்டிப்பா சார். ம் ம்.
ஆனா இது காடு,
ஆமா சார். ம் ம்.
யாரும் இல்ல, இப்போ அர்ச்சகர் யாரும் கிடையாது.
நாலு. ம்
இங்க
உள்ள போனா ஒரு அட்டாச்மெண்ட் கிடைக்குமா சாமி? உள்ள அந்த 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 வேவ் லென்த் உங்களால உங்களுக்கு அது.
வெளியிலேயே இருக்கும், வெளியிலேயே இருக்கு.
ஓ.
அவங்க வந்து அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு பூஜை மதியானம் பண்ணாங்க.
ம்.
மதியம் என்னால அங்க போக முடியாது. மதியானம் பூஜை பண்ணிட்டு பூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ, வெயில். ஆ, ஓகே. ம்.
சாயந்தரம் பூட்டி தான் இருக்கு. நான் சாயந்தரம் தான் போறேன்.
சரி.
என்னடா இது வித்தியாசமா என்னமோ இருக்குன்னு அது எதேச்சியா தான் போறேன்.
ஆ.
ஏதோ இழுத்துட்டு போகிற மாதிரி.
ம் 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 ம்
சரி இவர் ஊர்ல இல்ல போட்டிருக்கு பார்த்தா தெரியுது.
ம் ம் ம்.
போனா வெளியில இருந்தே தெரியுது
ஓ.
அந்த மாற்றம், வெளியில இருந்தே தெரியுது.
ம்.
அவர் நெருங்க நெருங்க அதை அனுபவிக்க முடியும்.
அப்பதான் அனுபவிக்க முடியும். ம். நெருங்க நெருங்க.
இப்போ அங்க போய் படுத்துக்கலாம்.
ம் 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 ம்.
பௌர்ணமிக்கு வர்றவங்க பௌர்ணமி நைட்டு பூஜை பண்ணிட்டு அங்கேயே வெளியில வராண்டா இருக்கு, அதுல தங்குற மாதிரி இருக்கு, அங்கேயே படுத்துக்கலாம், உட்காந்து சத்சங்கம் வைக்கலாம்.
ஓ. ம்.
உம் கொண்டு போனா அந்த இடத்த முழுமையா பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
நமக்கு தெரிஞ்ச இந்த Nadhagiri தான் ஃப்ரீயா இருக்கு இப்போ.
ஃப்ரீயா இருக்கு. புரியுது. கொஞ்சம் இன்டீரியர் சாமி அது.
கோயில் மேல போனா இன்டீரியரு.
ம் ம்.